வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது May 1, 2024 இன்னைக்கு டேட்டு. பகல் நண்பகல் 12:10 வரைக்கும் மேஷத்தில் குரு இருப்பார். 12:11 அப்போ மேஷத்துலேருந்து ரிஷப ராசிக்கு குரு மாறிடுவார். ஸோ இந்த ரிஷபத்துக்கு இந்த மே 1லேருந்து அடுத்த வருடம் மே இதே தேதி வரைக்கும் சுமார் ஒரு வருட காலம் இருப்பார். இந்த ரிஷப ராசியில் இருப்பார். ஸோ குரு வந்து நம்மளுக்கு தெரியும், ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசியை கடப்பார். அப்போது ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரியான பலன்களை, இந்த கோச்சார பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்றைக்கி இதை கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். கோச்சார தடை யாருக்கு வந்து கோச்சார பலன்கள் நல்ல பலனாக இருந்தாலும் சரி, கெட்ட பலனாக இருந்தாலும் கிடைக்காது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம இதை பற்றி கோச்சார வேதை, வேதைனா தடை, கோச்சார வேதைன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதையும் நீங்கள் போய் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ ஜோதிட ஆலோசனை பெற வருவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறங்கிறத நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு தெரியும், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இங்கேருந்து ஆரம்பித்து இதில் 12 ராசிகள். ஸோ குரு வந்து வருட கிரகம். 12 ராசிகளையும் ஒரு சுத்து முடிக்கிறதுக்கு 12 வருஷம் ஒரு மாமாங்கம் ஆகும். இப்போ ஒவ்வொரு ராசியில் ஒரு ராசி அப்படிங்கிறது எப்படி கணக்கிடுறாங்க? இப்போ உதாரணத்துக்கு சந்திரன் எந்த ராசியில் இருக்குதோ, ஒருத்தர் பிறக்கிறப்போ, ஒரு குழந்தை பிறக்கின்ற போது சந்திரன் வந்து இப்போ அந்த நாளில் வந்து சந்திரன் கன்னி ராசியில் இருக்குன்னு வைங்க. அப்போ இது கன்னி ராசிக்காரர், அந்த குழந்தை கன்னி ராசியில் பிறந்திருக்கு. இப்போ கன்னி ராசியில் இருக்கிற நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்றில் இந்த சந்திரன் நிற்கும். உதாரணத்துக்கு இந்த உத்தர நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம், இல்லை ஹஸ்த நட்சத்திரத்தில், இல்லை சித்திரை நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த நட்சத்திரத்தில் இந்த குழந்தை ஜனித்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த கோச்சார பலன் பாருங்கள். இப்போ இந்த கன்னி ராசியை உதாரணமாக எடுத்துக்கலாம். சந்திரன் இங்கே வந்து லக்னம் பார்க்கக்கூடாது. நம்ம பொதுவாகவே நம்ம வீடியோஸில் லக்னத்திலிருந்து தான் ஒவ்வொரு பாவ பலன்களை எண்ணுவோம். ஆனால் கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். உங்கள் ராசி அதுதான் ராசி. இப்போ கன்னி ராசியில் பிறந்தவர்கள், இப்போ சந்திரன் இங்கே இருக்குது. இப்போ சந்திரன்லேருந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். சந்திரன்லேருந்து கோச்சார குரு இப்போ எங்கே இருக்கிறாரு? இது நாள் வரைக்கும் சந்திரன் வந்து எண்ணி பாருங்கள். 1 2 3 4 5 6 7. ஸோ இது நாள் வரைக்கும் 8ல் குரு இருந்தார். இப்போ 9ஆம் பாவத்துக்கு வரார். ஸோ இங்கே கோச்சார தடை வீடு பார்க்கணும். இப்போ கன்னி ராசிக்கு 9ல் குரு. இப்போ பொதுவாகவே 9ஆம் வீட்டில் குரு வந்தால் நல்ல பலன், இது நாள் வரைக்கும் கெட்ட பலன். அதாவது ஒரு ராசி சந்திரன்லேருந்து குரு வந்து கோச்சார குரு 2, 5, 7, 9, 11 இந்த 5 பாவங்களில் மட்டும்தான் நல்ல பலனை தருவார் அப்படிங்கிறது விதி. இப்போ கன்னிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன போட்டிருக்க, கன்னிக்கு 9ல் குரு வராரு. அப்போ நல்ல பலனை தர வேண்டும். ஆனால் தடை வீடு எத்தனாவது வீடு பாருங்கள், 10வது வீடு. இதே கன்னியிலேருந்து சந்திரன்லேருந்து ஸோ உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் வீட்டில் ஏதாவது, இது வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் இருக்கும், பொது பலனாக சொல்லவே கூடாது. பொது பலன் ஒன்று இருக்குது, ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு அந்த குரு பெயர்ச்சி பலன் வேலை செய்யுமா? குரு பெயர்ச்சின்னு இல்லை, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியும் வேலை செய்யுமா அப்படின்னா இது பார்க்கணும். இந்த தடை பாருங்கள், கன்னிக்கு 9ஆம் வீட்டில் குரு வராரு. அப்போ 10ஆம் வீடு தடை வீடாக இருக்குது. அப்போ 10ஆம் வீடு எப்படி தடை செய்யும்னா, 10ல் ஏதாவது ஒரு கிரகம் நின்றுருந்ததுன்னா, சந்திரனை தவிர்த்து மீதி 8 கிரகங்களில் ஏதாவது கிரகம் இங்கே இருந்தது. உதாரணத்துக்கு இப்போது கன்னி ராசியில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. கன்னி ராசிக்காரங்களா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இந்த கன்னி சந்திரன்லேருந்து எண்ணி வரும்போது 10ஆம் பாவத்தில் இங்கே வந்து வேறு ஏதாவது கிரகம் சுக்கிரனோ இல்லை செவ்வாயோ இந்த மாதிரி ஏதாவது கிரகம் நின்றுதுன்னா இந்த கோச்சாரம், இந்த நல்ல பலன் வருது இல்லைங்களா, இந்த நல்ல பலன் வராது. அதுக்கு பேர் தான் கோச்சார தடை. இப்போ கோச்சார தடை இருந்ததுன்னா அது நல்ல பலனாக இருந்தாலும் சரி, இல்லை கெடுதல் பலனாக இருந்தாலும் சரி, அது கிடைக்காது. உதாரணத்துக்கு இப்போது கெடுதல் பலன் ஓகே, இப்போ 10ல் குரு நின்றால் தரித்திரமாகி பிச்சை எடுத்தல் அப்படின்னு பலன் இருக்குது. இப்போ 10ல் எந்த ராசிக்காரருக்கு 10ல் வரும்? சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திரன். ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரிஷபத்தில் குரு 10ல் வருது. இப்போ இது வந்து கெடுதல் பலன். என்ன பலன்? அதான் தரித்திரமாகி பிச்சை எடுத்தல்னா அது அந்த ஒரு வருட காலம் வந்து ஃபைனான்ஷியலி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. அதுக்குன்னு ரோட்டில் போய் பிச்சை எடுக்க மாட்டாங்க. ஃபைனான்ஷியலி வந்து ஸ்ட்ரகிள் ஆகும், சில காசு பணங்கள் வராது. இப்படி தான் பலன் எழுதுவாங்க இந்த புத்தகத்துலலாம் குரு பெயர்ச்சி பலன்கள் புத்தகம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் எழுதுவாங்க. பணம் வெளியில் கொடுத்துருந்தீங்க வராது, அந்த மாதிரி தான் பலன் எடுக்கணும். சும்மா அதை அந்த டைரெக்டாக பலன் லிட்ரலாக எடுக்கக்கூடாது. இப்போ சரி, சந்திரன் சிம்ம ராசிக்கு 10ல் குரு வராரு, இது கெடுதல் பலன். ஆனால் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு 4ஆம் பாவத்தில் ஏதாவது கிரகம் நின்றுதுன்னா, அப்போ 4ஆம் பாவங்கிறது எது? விருச்சிகம். 1, 2, 3, 4. இந்த 4வது வீட்டில் உங்கள் ஜனன ஜாதகத்தில், உங்கள் கோச்சார ஜாதகம் கிடையாது, உங்கள் ஜென்ம ஜாதகத்தில், உங்களுடைய ஜாதகத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு சிம்ம ராசியிலிருந்து என்னும்போது 4ஆம் வீட்டில் ஏதாவது இங்கே ஒரு கிரகம் இருந்ததுன்னு வைங்க. உதாரணத்துக்கு சனியோ இல்லை இந்த குருவே நிற்கிறாருன்னு வைங்க, உங்கள் ஜாதகத்தில் குருவே இங்கே இருக்காருன்னு வைங்க. இப்படி இருந்ததுன்னா இந்த கெட்ட பலன் கோச்சார தடையாயிடும், இந்த கெடுதல் பலன் வராது. ஸோ இதுக்கு பெயர் தான் கோச்சார வேதை, கோச்சார தடை. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ மேஷத்துக்கு 2ல் இப்போ மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு 2ல் குரு வருது. அப்போ மேஷ ராசியிலே ஏதாவது கிரகம், 8 கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அது வந்து தடையாயிடும், கோச்சார தடை. சந்திரனை தவிர்த்து, சந்திரன் எப்பவுமே இங்கே தான் இருக்கும். அப்போ சந்திரனை தவிர்த்து மீதி இருக்கிற கிரகங்கள் வேறு ஏதாவது கிரகம் உங்கள் ஜாதகத்திலே குருவோ இல்லை சுக்கிரனோ செவ்வாயோ மேஷ ராசியிலேயே இருக்குதுன்னு வைங்க, சந்திரனோட இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டாம் வீட்டுக்கான பலன் என்ன பலன்? நல்ல பலன். ரெண்டாம் வீடுனா என்ன? வருவாய் ஸ்தானம், நல்ல பணப்புழக்கம், வருவாய் வரும், கொடுத்தது வெளியில் கிடைக்கும். இங்கே இடத்துல எந்த கிரகம் இருக்கக்கூடாது. சந்திரன் மட்டும் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த பலன்லாம் வரும், நல்ல பலன். இது சந்திரனை தவிர்த்து வேறு கிரகங்கள் நின்றுது அப்படின்னா, மேஷராசிக்காரங்களுக்கு வேறு கிரகங்கள் இருந்தது அப்படின்னா இந்த நல்ல பலன் கிடைக்காம போயிடும். இதுக்கு பெயர் தான் கோச்சார தடை. இதனால தான் வந்து கோச்சார பலன்களை சும்மா வந்து சொல்லக்கூடாது எல்லாருமே. கோச்சார பலன்கள் வந்து கிடைக்குமா கிடைக்காதா, நல்ல பலனாக இருந்தாலும் சரி தீய பலனாக இருந்தாலும் சரி அது பார்க்கணும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, கோச்சார பலன் ஆக்சுவலி பார்க்க தேவையில்லை. அதனால வந்து ஒரு 10% தான் வந்து அதோடைய எஃபெக்டே. அதாவது வெயிலுக்கு மழைக்கு குடை பிடிக்கிற மாதிரி தான் அது. ஏன்னா வந்து நம்ம இந்திய திருநாட்டில் 142 கோடி மக்கள் இருக்கிறாங்க. இதை 12 ராசியால் ஆவரேஜாக, சும்மா ஒரு ஆவரேஜ் கணக்குக்கு அப்படியே வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு ராசியில் அதிகமாக பிறந்திருப்பாங்க, ஒரு ராசியில் கம்மியாக பிறந்திருப்பாங்க. 142 கோடி 12ஆல் வகுத்தீங்கன்னா எத்தனை பேர் வருது? 11.8 லட்சம் பேர் வருவாங்க ஒரு ராசிக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கரெக்டாக இருப்பாங்க. 12 ராசிக்கு 12 லட்சம் பேர் இருப்பாங்க. அப்போது அந்த 12 லட்சம் பேருத்துக்கும் இதே மாதிரி நல்ல பலன், இந்த மேஷ ராசி, இந்த உதாரணத்துக்கு இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்கள் வருமா அப்படின்னா அப்படி வராது. ஏன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்திலும் இந்த மாதிரி கிரகங்கள் மாறி மாறி இருக்கும். கோச்சார தடை வீடு எதுன்னு பார்த்து அந்த தடை வீட்டில் அவங்க ஜனன ஜாதகத்தில் ஏதாவது கிரகம் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அப்படி ஏதாவது கிரகம் இருந்ததுன்னா அது நல்ல பலனாலும் தீய பலனாலும் கிடைக்காது. இப்போ எந்தெந்த ராசிக்கு நல்ல பலன் அப்படின்னா, இப்போது ரெண்டாம் வீடு, ரெண்டாம் வீடுனா மேஷத்துக்கு தான் ரெண்டாம் வீட்டில் குரு நிற்கிறாரு. அப்போ மேஷ ராசிக்கு நல்ல பலன். அடுத்ததான் ஐந்தாம் வீடு. இப்போ எந்த ராசிக்கு ஐந்தாம் வீடு வருவார்? மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் மகர ராசியில் இருக்கும். 1 2 3 4 5 ரிஷப குரு, கோச்சார குரு ஐந்தாம் வீட்டுக்கு வர்றாரு. அப்போது மகரத்துக்கு நல்லது. ஏழாம் பாவம், ஏழாம் பாவம் விருச்சிகம். ஸோ விருச்சிகம் பார்த்திங்கன்னா நல்ல பலன். இப்போ விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு ரெண்டாம் வீடு கோச்சார தடைன்னு போட்டிருக்கு. அப்போ விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் இங்கே இருக்குது. ரெண்டாம் வீடுனா தனுசு, இங்கே ஏதாவது கிரகம் இருக்குன்னு வைங்க. உதாரணத்துக்கு இங்கே வந்து ராகு இருக்காருன்னு வைங்க. அப்போது அந்த பலன் கிடைக்காது, நல்ல பலன் கிடைக்காது. அடுத்தது ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம் நான் ஏற்கனவே பார்த்த கன்னி, கன்னி ராசிக்காரர்கள். அடுத்தது 11ஆம் பாவம். 11ஆம் பாவம் பார்த்திங்கன்னா இந்த கடகத்துக்கு 11.
கடகம். ஸோ மேஷம், மகரம், விருச்சிகம், கடகம், கன்னி, கடகம். ஸோ இந்த 5 ராசிகளுக்கு கோச்சாரம் வந்து நல்ல பலன். மீதி இருக்கிற ராசிகளுக்கு கொஞ்சம் கெடுதல் பலன் இந்த கோச்சார பலன். ஸோ கோச்சார பலன் எப்போ பழிக்கு எப்படி வேலை செய்யும் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு ஜாதகத்தில் தசாபுத்திகள் நல்லா இருக்குது அப்படின்னா கோச்சாரமும் நல்லா இருக்குன்னா விசேஷமாக அது நல்ல பலன் இன்னும் நல்லதாக அபரீதமாக நடக்கும். இப்போ பணம் ஒரு லட்சம் வர வேண்டிய இடத்துல ப்ராஃபிட்டு ஒரு 1,10,000, 20,000, 30,000 சேர்த்தி வரும். அப்படி தான் எடுக்கணும். இப்போ இதில் வந்து தசாபுத்திகள் நல்லா இருக்குது ஒருத்தர் ஜனன ஜாதகத்தில், கோச்சாரம் சரியில்லை அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் அந்த பலன் குறையும். 1 லட்ச ரூபா வர வேண்டிய இடத்துல ப்ராஃபிட்டு ஒரு 80,000 20,000 குறைச்சி வரும். இல்லை தடையாகலாம்னு போட்டிருக்கு. ஆனால் மேக்ஸிமம் தடையெல்லாம் ஆகாதுங்க. கோச்சார பலன்லாம் அவ்வளோ எஃபெக்டிவ்லாம் கிடையாது. அது கோச்சார பலன் எப்போ எஃபெக்டிவ்னா இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ரெண்டும் சேர்ந்து டபுள் டிரான்சிட் ட்ரிபிள் டிரான்சிட் அப்படிம்பாங்க. அது வந்து நாடி அஸ்ட்ராலஜியில் தான் அந்த மெத்தட் இருக்குது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போது மூன்றாவது காம்பினேஷன் என்னென்னா, இப்போ ஜாதகத்தில் சரியில்லை, தசாபுத்திகள் சரியில்லை, கோச்சாரம் நல்லா இருக்குது. இந்த கோச்சார தடை இல்லாமல் இருக்கணும், அதுதான் முக்கியம். கோச்சாரம் நல்லா இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு வெயிலில் கொடை மழையில் கொடை பிடிப்பது போல் அந்த இடத்தில் காப்பாற்றப்படுவார். இப்போ சுத்தமாக ப்ராஃபிட்டே வராதுன்னு தெரியும், ஆனால் ஒரு 10,000 ப்ராஃபிட் வரும், அப்படி நீங்கள் எடுத்துக்கணும். நான்காம் இது காம்பினேஷன் என்னென்னா, ஜாதகமும் சரியில்லை, அதாவது தசாபுத்தியும் சரியில்லை, கோச்சாரமும் கெடுதலாக இருக்குது. கெடுதலாக இருக்குன்னா அதுக்கு தடையாக இருக்கான்னு பார்க்கணும். கெடுதலும் சில டைம் தடையாகும் இல்லையா? ஸோ கெடுதலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது சரியில்லை அப்படின்னு அர்த்தம். டைம் வந்து அன்ஃபேவரபிள், கொஞ்ச காலத்துக்கு அந்த ஒரு வருடத்துக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு நாம் பொருள் கொள்ள வேண்டும். ஸோ இதுதாங்க கோச்சார பலன். இதை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது. இதுதான் மெயின். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ இதில் என்ன ஒரு இதுனா, இப்போ இந்த கடக ராசி போட்டிருக்காங்க. இப்போ கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு இந்த 11ஆம் பாவத்தில் குரு நிற்கிறாருன்னா கடகத்துக்கு 11, சரராசிக்கு 11 பாதகஸ்தானம், பாதகத்தில் தான் குரு நிற்கிறார். அப்போ நம்ம கடகத்தையே எடுத்துட வேண்டியதான். அந்த கடகம் வந்து வேலை செய்யாது. அப்போ நம்மளுடைய கால்குலேஷன் படி 1 2 3 4 4 ராசிக்காரர்களுக்கு தான் இந்த கோச்சார பலன் நல்ல பலன்கள் கிடைக்கும். மீதிக்கு கெடுதல் பலன் இருந்தாலும் அந்த கெடுதல் பலன் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது இந்த கோச்சார வேதை அட்டவணையை நீங்கள் பயன்படுத்தணும். நம்ம ஏற்கனவே அந்த வேதை அட்டவணை எல்லா பெயர்ச்சி பலன்களுக்கும் கோச்சார வேதை அட்டவணை அப்படின்னு போட்டு ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த டேபிள் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் I want சார்ட்டுன்னு அனுப்புங்க. யூடியூப்பில் கமெண்ட்ஸ்லாம் அனுப்ப முடியாதுங்க சார்ட்டு, அதில் ஃபைலே அட்டாச் பண்ண முடியாது. நிறைய பேர் கமெண்ட் தெரியாதவங்க போடுறீங்க, அது பரவாயில்ல. இந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புங்க. I want chart அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த சார்ட்டை அனுப்பிச்சுடுறேன். இது கூட மற்ற சார்ட்டையும் அட்டவணைகளையும் நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ இதுதான் பலன். இப்போ நாம் வந்து உதாரணத்துக்கு கெடுதல் பலன் என்னென்ன போட்டிருக்காங்க, சிம்பிள் பேசிக் புத்தகத்தில் இந்த கோச்சார வேதை எல்லாமே வந்து இந்த குடும்ப ஜோதிடம்னு ஆதி காலத்தில் வாங்கின புத்தகம் இதுலேயே இருக்கும். பேசிக் எல்லாத்துக்குமே எல்லா ஜோதிடருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த டிவி மீடியாலாம் இதை பெருசு பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். யாராவது வந்து மேஷ ராசி அன்பர்களே, ரிஷப ராசி நேயர்களே அப்படின்னு யாராவது சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா நீங்கள் தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வைத்து கோச்சார அட்டவணையும் பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இந்த கோச்சாரத்தில் குரு பலன் என்ன போட்டிருக்காங்க? ஜென்மத்தில் குரு நின்றால் சிறைப்படுதல், மூன்றில் தன்னுடைய குடும்ப நாசம், நான்கில் இடம் மாறுதல். இப்போ நான்காம் வீடு இடம் மாறுதல் பற்றி நான் ஒன்று சொல்லணும். இப்போ நான்காம் வீடு இதில் கெடுதல் பலன்னு போட்டிருக்காங்க, அதுக்கு அப்படி கிடையாது. இப்போது எந்த ராசிக்காரருக்கு நான்கில் வருது? கும்ப ராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம ஏற்கனவே இந்த நல்ல பலன் கடகத்தை எடுத்துட்டோம், ஏன்னா அது பாதகம்னு சொல்லிட்டு. இப்போ கும்பராசி நல்ல பலன் தான். ஏன் அப்படின்னா கும்பராசி எப்படி நல்ல பலன்னா, சில பேர் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, சில பேர் வேறு இடம் மாறி போயிடலாம், இந்த இடத்துல இருக்க வேண்டாம், அந்த மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும் வேலை செய்யும் இடத்தில். அப்போ அவங்களுக்குலாம் வந்து இந்த கும்பராசிக்காரர்கள் நான்கில் இந்த ரிஷப குரு வரும்போது நல்ல மாற்றங்கள் அவங்களுக்கு வரும். மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்க சில பேர் வந்து இங்கேயே இருந்துடலாம், நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் வரக்கூடாது, எங்கேயும் நம்ம மாறக்கூடாது அப்படிங்கிறவங்களுக்கு அது கெடுதல் பலன் தான். ஆனால் ரெண்டு நிலைப்பாடு இருக்குது, எப்போவுமே வந்து ரெண்டு நிலைப்பாடுல தான் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்குது. அதனால் வந்து கும்பராசிக்காரர்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு மாற்றம் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன் இதெல்லாமே கிடைக்கும். நான்காம் பாவங்கிறது சுகஸ்தானம் தான். அது ஏன் இங்கே வந்து இப்படி தப்பாக போடல, இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. அந்த காலத்தில் மாற்றம்னா வண்டி வாகன வசதிகள் இருக்காது. ஸோ நாம் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பலன்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஸோ ஆறில் கைகால்கள் பந்தனம் கிடைத்தல், கைகால் முறியும். ஆறாம் பாடுங்கிறது சத்ருஸ்தானம், நோய் நொடி ஸ்தானம். எட்டில் தன்னுடைய கீர்த்தி மறைதல். எட்டு வந்து ஆயுள் ஸ்தானம், ஆனால் கீர்த்தி மறைதல்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. கீர்த்தி மறைதல்னா புயர் புகழ், சொத்து பத்துக்கள் அதெல்லாம் வந்து ஏதாவது இலக்க நேரிடும். கீர்த்தி பெரிய அந்த எட்டாம் பாவங்கிறது உங்களுக்கு பூர்வீக சொத்து, அந்த மாதிரி விஷயங்கள், அந்த ஃபேமஸான குடும்பங்கள், அந்த மாதிரி விஷயங்கள். 10இல் தரித்திரமாகி பிச்சை எடுத்தல். 12இல் கெண்ட தோஷம் ஏற்படுதல், கண்டத்தை கண்டம் போட்டிருக்காங்க. 12ஆம் வீடுங்கிறது மோட்சம், அது நம்மளுக்கு தெரியும். மற்ற 2, 5, 7, 9, 11 ராசிகள் சுபம்னு போட்டிருக்கு. ஸோ அப்போ நல்ல பலன். இப்போ இந்த கோச்சார இந்த புத்தகத்தில் வந்து கோச்சார பலன்கள் இங்கே எழுதியிருக்காங்க, நாம் ஏற்கனவே பார்த்தோம்.
இந்த 4 பாயிண்ட் 4 சினாரியோ நான் பார்த்தீங்களா? ஜாதக ரீதியாக நல்ல பலன் தரக்கூடிய தசாபுத்திகள் நடக்க வேண்டி இருந்து அதே சமயத்தில் கோச்சாரத்தில் கிரகங்கள் நல்ல பலனை தருவனவாக அமைந்தால் அந்த நல்ல பலன்கள் விசேஷமாக நடக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த 4 இது இந்த இடத்துல சொன்னேன் இல்லைங்களா, அதைத்தான் இப்படி எழுதியிருக்காங்க. நான் உங்களுக்கு கொஞ்சம் மாற்றி சொல்லியிருக்கேன். ஜாதக பலன் நல்லதாக இருந்து கோச்சாரம் கெட்டதானால் நல்ல பலன் அந்த குறிப்பிட்ட காலத்தில் குறைந்திருக்கும். அதாவது நல்ல பலன்களுக்கு தடையாம் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் குறைந்து தான் இருக்கும், தடையெல்லாம் வராது. ஜாதக பலன் நல்லா இருந்ததுன்னா யாரும் எதுவும் எந்த கோச்சாரமும் எதுவும் ஒன்றும் பண்ணாது. ஜாதக பலன் நன்றாக இராமல் கோச்சாரம் நன்றாக இருந்தால் அந்த கால அளவில் கொஞ்சம் நல்ல பலன் ஏற்படும். அதான் இந்த வெயிலுக்கு மழைக்கு கொடை பிடிக்கிற மாதிரி. ஜாதக பலன் கோச்சார பலன் ரெண்டுமே கெடுதலாக இருந்தால் அதிகமாக கெடுதி ஏற்படும்னு போட்டிருக்கு. அப்போ டைம் வந்து அன்ஃபேவரபிள். நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு வருஷத்துக்கு எது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, இல்லை வேலைன்னா அப்படியே அந்த வேலையிலேயே எப்படி அப்படியே அமைதியாக மௌனம் காத்து வாய் வம்பு வழக்குகள் ஈடுபடாமல் சக எம்ப்ளாயீஸ் கூட நல்லபடியாக இருந்து அந்த ஒரு வருஷம் கடக்கணும். இதுதான் பலன். இது இங்கே பாருங்கள், இது கோச்சார, இதுதான் வந்து புத்தகம் எழுதுறதுலேயே ஒரு ஃபால்ட்டு. கோச்சாரத்துக்கு கிட்டத்தட்ட 50 பேஜ் தள்ளி எழுதியிருக்காங்க. கோச்சார வேதை இங்கே இருக்குது. ஸோ ஒருவர் வந்து அந்த கோச்சார வரைக்கும் படிச்சுட்டு இதை படிக்காம விட்டாங்கன்னா தெரியாது. புத்தகம் அமைப்பதும் கரெக்டாக அமைக்க வேணும். கோச்சார வேதை 50 பேஜ் தள்ளி திறந்திருக்காங்க. ஸோ கோச்சார வேதைன்னா அந்த கோச்சார பலன்கள் நடைபெறாது. ஸோ அதுக்கான அட்டவணை நம்ம ஏற்கனவே அந்த அட்டவணையை நீட்டாக போட்டு கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ இங்கேயே போட்டிருக்காங்க, கிரகங்கள் வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கும் போது அதற்குள்ள வேதை ஸ்தானங்களில் வேறு கிரகங்கள் இல்லையா என்பதை கண்டு பிறகுதான் கோச்சார சுப அசுப பலன்களை நிர்ணயிக்க வேண்டும். கோச்சார பலன் சுப பலனாக இருந்தாலும் சரி, இல்லை கெடுதல் தரக்கூடிய அசுப பலனாக இருந்தாலும் சரி, இந்த கோச்சார வேதையை அட்டவணையை பயன்படுத்த வேண்டும். ஸோ இதுதாங்க இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் 2024. இந்த நம்மளுடைய கணிப்புப்படி மேஷம், மகரம், விருச்சிகம், கன்னி, அதை வந்து கும்பத்துக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் மாற்றம் எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். மற்ற ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன். உங்கள் ராசியில் ஜாதக பலன்படி வந்து தசாபுத்திகள் நல்லா இருந்தால் நல்லா தான் இருக்கும். இதெல்லாம் வந்து கோச்சார பலன்கள் 10% தான். அதனால் வந்து எதுவும் ஃபியர் ஆக வேண்டாம், யாரும் வந்து பயப்பட வேண்டாம் இந்த கோச்சார பலன்களுக்கெல்லாம். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.